அண்மை செய்தியை பார்க்கலாம். தமிழினத்தின் பண்பாடு பிழைத்தது. சில மொழிகள் இந்திக்கு இடம் கொடுத்தன, இருந்த இடம் தெரியாமல் தொலைந்தன. வட இந்திய மாநிலங்களில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட அந்தந்த மண்ணின் தாய்மொழிகளை இந்தி சமஸ்கிருதம் எனும் ஆதிக்க மொழிகளின் படையெடுப்பு சிதைத்துவிட்டது என்றும், ஆதிக்கத்தை உணர முடியாமல் போனவர்களின் தாய்மொழிகள் கரைந்து காணாமல் போன துயர வரலாற்றை இந்தி பரவிய நிலப்பரப்பெங்கும் காண முடியும் எனவும், இந்தி மொழியை ஏற்றுக்கொண்ட பீகார் மக்களின் சொந்த மொழியான மைதிலி அம்மாநிலத்தின் அடுத்தடுத்த தலைமுறையினர் அறிய முடியாதபடி வழக்கொழிந்தது என்றும், உத்தரப்பிரதேசத்தில் மண்ணின் மைந்தர்களுடைய மொழிகள் அனைத்தையும் இந்தி என்கிற ஆதிக்க மொழியின் படையெடுப்பு சிதைத்து விட்டது என்றும் சமூக வலைத்தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹரியான்வி, ராஜஸ்தானி, மார்வாரி, மேவாரி, மால்வி, நிமதி, பகேலி, ஜார்க்கண்ட்ஷி, சந்தலி, சத்தீஸ்கரி, கோர்பா உள்ளிட்ட மொழிகள் பேசுவோரை தேட வேண்டியிருப்பதாகவும் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. வட இந்திய மாநிலங்களில் இருபத்தைந்திற்கு மேற்பட்ட அந்தந்த மண்ணின் தாய்மொழிகளை இந்தி சமஸ்கிருதம் எனும் ஆதிக்க மொழிகளின் படையெடுப்பு சிதைத்து விட்டிருப்பதாக சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டிருக்கிறது. வட இந்திய மாநிலங்களில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட அந்தந்த மண்ணின் தாய்மொழிகளை இந்தி சமஸ்கிருதம் எனும் ஆதிக்க மொழிகளின் படையெடுப்பு சிதைத்துவிட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆதிக்கத்தை உணர முடியாமல் போனவர்களின் தாய்மொழிகள் கரைந்து காணாமல் போன துயர வரலாற்றை இந்தி பரவிய நிலப்பரப்பெங்கும் காண முடியும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வலைத்தள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்தி மொழியை ஏற்றுக்கொண்ட பீகார் மக்களின் சொந்த மொழியான மைதிலி மாநிலத்தின் அடுத்தடுத்த தலைமுறையினர் அறிய முடியாதபடி வழக்கொழிந்தது என்றும் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் மண்ணின் மைந்தர்களுடைய மொழிகள் அனைத்தையும் இந்தி என்கிற ஆதிக்க மொழியின் படையெடுப்பு சிதைத்து விட்டதாகவும் சமூக வலைதளத்தில் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.